பிக் பாஸ்ல நாமினேஷன்ல இருக்கவங்கள யாராவது ஒருத்தரை வந்து இன்னொருத்தர் சேவ் பண்ணலாம், ஆனால் ஒருத்தர் சேவ் பண்ணும்போது ஒரு பச்சை மிளகா சாப்பிடணும் அப்படின்னு வந்து பிக் பாஸ் டாஸ்க் வச்சிருந்தாரு. அடுத்தது அந்த டாஸ்க்கை விளையாடுறதுக்கு விக்ரம் வராரு. அவர் ரெண்டு பேரை வந்து சேவ் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் வந்து சபரி. என்ன ரீசன் சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சபரியை நிறைய பேர் நடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க, ஆனா அவன் உண்மையா இருக்கான். சாண்ட்ரா கீழே விழுகும் போது அவன் இறங்கி வந்து ஹெல்ப் பண்ணா, நான் கூட பீம் பேக்ல தான் உட்காந்துருந்தேன், ஆனா எனக்கு முன்னாடி அவன் ஹெல்ப் பண்ணா, அதனால அவனை சேவ் பண்றேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அடுத்ததா வந்து சாண்ட்ராவை வந்து சேவ் பண்ணியிருந்தாரு. நிறைய விஷயங்களை கோ த்ரூ பண்ணியிருக்காங்க, இந்த வாரம் அவங்க கடந்து வரணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து ரீசன் சொல்லியிருந்தாரு. அடுத்ததான் இந்த டாஸ்க் அரோரா வந்து விளையாடுறாங்க. அவங்களுமே ரெண்டு பேரை வந்து சேவ் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சாண்ட்ரா. சாண்ட்ராக்கு என்ன ரீசன் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, மற்றவங்களுக்கெல்லாம் கார் டாஸ்க்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சு, ஆனா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு பறிக்கப்பட்டுருச்சு, அவங்க நிறைய விஷயங்களை கோ த்ரூ பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து ரீசன் சொல்லியிருந்தாங்க. அடுத்ததா சபரியை வந்து காப்பாத்திருந்தாங்க. அவரோட நல்ல மனசு, பாயிண்ட் டேபிள்ல டிடிஎஃப் வின் பண்ணியிருந்தாலும் இறங்கி போய் ஹெல்ப் பண்ணாரு. நான் கார்ல இருந்து இறங்கலாம்னு நினைக்கும் போது நீ இறங்கக்கூடாது, நான் எல்லாம் பாத்துக்கிறேன், நீ வின் பண்ணுன்னு சொல்லியிருந்தாரு. அதுக்காக சபரியை சேவ் பண்றேன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக சாண்ட்ரா வந்து இந்த டாஸ்க்கை விளையாடுறாங்க. சாண்ட்ராவுமே வந்து ரெண்டு பேரை வந்து சேவ் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சபரி கைண்ட்னஸோட என்னை நல்லா பார்த்துக்கிட்டான், கார் டாஸ்க்ல ஒரு அண்ணனா எனக்கு ஓடி வந்து ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னு வந்து ரீசன் சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக வினோத்தை வந்து சேவ் பண்ணியிருந்தாங்க. சபரி இறங்கி வந்த டைம்ல வினோத்தை எனக்காக இறங்கி வந்தாரு. கார்ல ரொம்பவே கம்ஃபர்டபுளா உட்கார்ந்துருந்தாரு, எனக்காக வந்தாரு, அதுக்காக நான் அவரை சேவ் பண்ணியிருந்தேன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. வினோத்தோட நேம் சொல்லிட்டு பச்சை மிளகாய் சாப்பிடும்போது அவங்களுக்கு ரொம்பவே காரம் வந்து அதிகமாயிருச்சு. பேசாம உன்னோடயே நிப்பாட்டிருக்கலாமோ அப்படின்லாம் சொல்லிட்டு வந்து சாப்பிட்டாங்க. டாஸ்க் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிக் பாஸ் வந்து பேசுறாரு. அரோரா ஏற்கனவே சேவ் ஆயிட்டாங்க, இது பதினாலாவது வாரம் அப்படிங்கறனால நீங்க எல்லாருமே நாமினேட் ஆயிருக்கீங்க, நான் சும்மா கேம் வச்சேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. எல்லாருமே காரமா சாப்பிட்டனால பிக் பாஸ் கிட்ட தயிர் எல்லாம் அனுப்புங்க அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இந்த டாஸ்க்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.